வணக்கம் மக்களே, welcome back to my channel. நான் உங்கள் எலும்பு முறிவு வைத்தியர் பிரசாந்த். தங்கச்சி எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு பார்த்துட்டீங்கன்னா, கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அத்தானி அப்படிங்கிற ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு என்னாச்சுன்னா, கெண்டை கையில் வந்து அவங்களுக்கு வந்து சின்ன எலும்பு வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. எப்படின்னா, தங்கச்சி வந்து ஸ்கூட்டியில் போயிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து கீழே விழுந்துட்டாங்க. அதில் வந்து அவங்களுக்கு வந்து சின்ன எலும்பு வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சுங்க. எமர்ஜென்சிக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம முதக்கட்டு போடுறதுக்காக நம்ம வைத்தியசாலைக்கு வந்துட்டாங்க. நம்ம முதக்கட்டு போட்டு திரும்ப ரெண்டாவது கட்டுக்காக நம்ம வர சொல்லிட்டோம். ரெண்டாவது கட்டுக்காக வந்திருந்தாங்க. வந்த உடனே நம்ம ரெண்டாவது கட்டு போட்டுட்டு தங்கச்சிக்கு நம்ம ஒரு சில எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தோம், நல்லா செஞ்சுட்டு வர சொல்லி. ஓகேன்ட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. மேக்ஸிமம் வந்து இது மாதிரியான முறிவுகள் எப்படின்னா, நம்ம கையை ஹெவியாக கீழே ஊனும் போது தான் வந்து இது மாதிரியான முறிவு ஏற்படுங்க. மேக்ஸிமம் ஆக்சிடென்ட்டில் தான் ஆகும். ஆக்சிடென்ட்டில் அதிகமாக கை உடையறதுக்கு மட்டும்தான் அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா ஹெவியாக ஃபஸ்ட்டு நம்ம வந்து கையை தான் நம்ம ஊனுவோம். அதனால வந்து கையில் வந்து ஃப்ராக்சருக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. கடைசி கட்டுக்கு நம்ம தங்கச்சி வந்திருந்தாங்க. நம்ம கடைசி கட்டு போட்டுட்டு தங்கச்சியை வந்து நம்ம நல்லா வெயிட் தூக்க வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.